Hi friends, good morning. பாருங்கள் இந்த ரோஸ், இது ஒரு மார்வல் ஹைப்ரிட்டி ரோஸு. எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு, அந்த கலர் அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பிஜாயி, இது வந்து ஹெச்டி ரோஸ் தான். இதுவும் ஒரு நல்ல ஒரு கலரு. அந்த ஓரத்துலலாம் ஒரு மெரூன் கலரில் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே ஒரு நல்ல ரோஸு. ஸோ இது வந்து டிஏ தேர்ட்டி ஃபைவு. இதுவும் நிறையா பூ பூத்துருச்சு. இப்போ இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. ஸோ இந்த ரோஸ் வந்து புது ரோஸு, இப்போ வந்த டிஏ ரோஸு, ஹண்டர்ஸ்ஃபீல்டு கோரல் சொசைட்டிங்கிற ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸு. இப்போ வாங்கினோம் புஷ்பாஞ்சலி பிரணபீரில். இது பூ பூத்துருக்கு. இது கொத்து கொத்தாக பூ பூக்குது, நிறைய மொட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஒயிட் அவலாஞ்சு ஆல்ரெடி காட்டியிருப்பேன். ஆல்ரெடி நிறைய அஞ்சாறு பூ கட் பண்ணிட்டேன், இன்னும் நிறைய பூ இருக்குது. ஸோ லாங் வீடியோவில் நிறையா கொஸ்டின்ஸ் இருக்குது. சாயில் மீடியாவில் எப்படி என்பிகே கொடுக்கணும்னு கேட்டிருந்தீங்க. புதுசாக வாங்கின செடி சாயில் மீடியாவில் என்பிகே கொடுத்து வளர்க்கணுன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. இன்னும் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாம் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணலாம் லாங் வீடியோவில். பாருங்கள் இந்த பூவெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஒரு ஒயிட் அவலாஞ்சு, நிறைய பூ பூக்குது. Thank you friends.